இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பரிசு பெற்றிருக்கிற அனைவரும் சார்பில் தான் நான் இங்கே ஏற்புரை வழங்க வந்திருக்கிறேன். ஒரு மிக்க மகிழ்ச்சியான தருணம் இது. எழுத்து பேச்சு அப்படிங்கிறது வந்து பள்ளி காலத்திலிருந்து பழக்கமாக இருந்தாலும் எழுத்து அப்படிங்கிறது வந்து அறம்கிளைக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு கை கூடுன ஒரு விஷயமா இருந்தது. முக்கியமாக எழுத்து அப்படிங்கிறது வந்து வாசிப்பின் வழியே வந்தது தான் எழுத்து அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். வாசிக்க ஆரம்பித்த அந்த காலத்திலேயே அறங்கிளைக்கு உள்ளே வந்தவனையே கலை இலக்கிய விமர்சன போட்டி வந்தது. இது 5வது நூல் விமர்சன போட்டி. ஒவ்வொரு விமர்சன போட்டியிலுமே அந்த வித்தியாசமான வகைமைகளில் நூலை தேர்ந்தெடுத்து அதை வாசிக்கிறதுக்கான ஒரு பழக்கத்தையும் அந்த நூலின் சார்பில் அடுத்தடுத்து ஒவ்வொரு விமர்சனம் அடுத்தடுத்து எழுதி, அதாவது இப்போ 5வது போட்டி இப்போ நடந்திருக்கு அப்படின்னா இதில் எழுத்தினுடைய இது கூடியிருக்கு அப்படிங்கிறதா சொல்ல முடியும். அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது அறங்கிளையில நிகழக்கூடிய தோழர் சொன்ன மாதிரி அகவெளி விமர்சனங்கள் தான். மாதம் மாதம் வாசித்து எழுதக்கூடிய அந்த அகவெளி விமர்சனம் தான் இந்த கட்டத்துக்கு என்னைய வந்து அழைத்து வந்துச்சு அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். இந்த வருஷம் நடந்த தோழர் உதயசங்கரின் படைப்புலகம் அப்படிங்கிற இந்த வகைமை வந்து ரொம்பவே வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. நான் தேர்ந்தெடுத்த புத்தகம் வந்து துண்டிக்கப்பட்ட தலையில் சூடிய ரோஜா மலர் அப்படிங்கிற அந்த புத்தகம் தான். ஒரு வித்தியாசமான அனுபவத்தை அந்த புத்தகம் வந்து ஒரு பல்கலைக்கழக நூல் மாதிரி எனக்கு இருந்துச்சு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். ஒவ்வொன்றும் ரசிச்சு ரசிச்சு என்னெல்லாம் சொல்ல முடியும் அப்படிங்கிறத முழுமையாக அந்த நூலில் நான் பார்த்தேன். இன்னொன்று, வாசிப்பின் வழி என்ன நம்ம ஒரு நம்மளுடைய மனமும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களும் மாறுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொன்று எழுத்தினோட அந்த சாரம் மாறிக்கிட்டே இருக்குது இல்லையா? அப்போ அந்த எழுத்து வந்து எனக்கு வித்தியாசமான விஷயங்கள், வகைமைகளை இப்படிலாம் சொல்ல முடியுமா, இவ்வளோ அதாவது பேசக்கூடாத விஷயங்கள்னு நம்ம வச்சிருக்கிற விஷயங்களை கூட அவ்வளோ அழகா வெளிப்படுத்தின விஷயமா இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிட்டோம்னா காமம் சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து நம்ம தூரமாக தான் வச்சு பார்க்குறோம். ஆனால் தோழருடைய அந்த புத்தகத்துல அதை இப்படி கூட பேச முடியுமா அப்படிங்கிறதுல நான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். இப்படியா இந்த கலை இலக்கிய விமர்சன போட்டி, நூல் விமர்சன போட்டி வந்து நிறைய உந்துதல்களையும் அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கக்கூடிய தன்மையும் எனக்குள்ள ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். அதே மாதிரி தோழர்கள் எல்லாருமே இங்கே பங்கெடுத்த தோழர்களும் வந்து பரிசு பெற்ற தோழர்களும் வந்து இதே மாதிரியான அனுபவத்தை வந்து பெற்றிருப்பாங்க. இதே மாதிரி இங்கே எழுதின விமர்சன போட்டியில் கலந்துக்கிட்டவங்க எல்லா தோழர்களுக்கும், கட்டுரை அனுப்பிச்சிருந்த எல்லா தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த நூல் விமர்சன போட்டியை வந்து தொடர்ந்து எங்களுக்காக நடத்திட்டு இருக்கக்கூடிய அறம் கிளைக்கு என்னுடைய முக்கியமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் இந்த என்னுடைய முதல் தொகுப்புக்கு வந்து இவ்வளோ பெரிய விருது வழங்கியிருக்கு அப்படின்றது வந்து என்னால் ரொம்ப ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு தருணம். அது நிச்சயமாக அறம் கிளை இல்லை அப்படின்னா இந்த மேடையில் இந்த நிமிஷம் எனக்கு இல்லை. ஏன் அப்படின்னா அறம் கிளையில் வந்து அகவெளி அப்படின்ற ஒரு விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் வாசிப்பு அப்படின்ற ஒரு விஷயமே எனக்குள்ளே வந்தது. ஏன் அப்படின்னா வாசிப்பு அப்படின்னாலே வந்து தெரிச்சு ஓடுற ஆள் நான். ஸ்கூல் டேஸ்லேருந்து திருமணம் ஆகுற வரைக்குமே வந்து நான் பெருசாக வாசித்ததா எனக்கு எதுவுமே நினைவில் இல்லை. திருமணத்துக்கு அப்புறம் இணையர் எழுதின புத்தகம், அதுக்கப்புறம் என்னோட இணையரும் அவங்களுடைய நண்பர் ஜெயகணேசன் அவங்க பேசிக்கிற போது சில புத்தகங்கள் மேலே ஈர்ப்பு வந்து அந்த புத்தகங்கள் நான் வாசிச்சிருக்கேன். அவ்வளோதானே தவிர மற்றபடி எனக்கு வாசிக்கணும் அப்படின்னு பெரிய ஒரு இன்வால்மெண்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அகவெளிக்கு வந்ததுக்கப்புறம் சில புத்தகங்கள் கொடுத்து வாசிக்கணும் அப்படின்னு ஒரு கம்பல்சன் இருக்கும் இல்லையா, அதுக்காக வாசிக்க ஆரம்பிச்சது தான். அந்த வாசிப்பு வந்து எனக்குள்ள நிறைய மாற்றங்களை கொடுத்துச்சு. நான் இந்த சமுதாயத்தை பார்க்குற விதம் வந்து மாறுச்சு முதல்ல. ஏன் அப்படின்னா என்னுடைய வளர்ப்பு முறை, ஒரு இஸ்லாமிய பெண் என்ன மாதிரி வளர்ந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இப்போ சென்னை சைடை விட எங்கள் சைடில் வந்து இன்னும் ரொம்ப க்ளோஸ்டான ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு வளர்ப்பு முறையில் வளர்ந்தனா இந்த சமுதாயத்தை பார்க்கக்கூடிய அந்த வியூ வந்து எனக்குள்ளே மாறுச்சு. நிறைய விஷயங்கள் எனக்குள்ள அழுத்தமாக கேள்வியாக இருந்த விஷயங்களை தான் நான் வந்து என்னுடைய இணையர்கிட்ட அப்புறம் ஜெயகணேசன் அண்ணன்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிற போது அவங்க சாதாரணமாக சொல்லிட்டு போனாங்க, இந்த விஷயத்த நீ வந்து பேசிகிட்டே இருக்கிறதுனால என்ன நடக்கும், எழுது எழுது அப்படின்னாங்க. எப்படி எழுதுறது எனக்கு எதுவுமே தெரியல. அப்போது நான் ஃபஸ்ட்டு நம்மளுடைய சிறுகதை எழுதுறதுக்கான ஒரு மீட்டிங் நடந்தது இல்லையா, அதில் வந்து கேட்கும்போது உங்களுக்கு வந்து அந்த கரு கிடைச்சது அப்படின்னோட உடனே எழுத ஆரம்பிங்க அப்படின்லாம் நிறைய சொன்னாங்க. அந்த கரு எங்கே இருக்குது எனக்கு அப்படின்றது முதல்ல புரியல. அப்போது நான் இன்னும் வாசிக்கணும் அப்படின்றத தான் நான் புரிஞ்சுட்டு மறுபடியும் வாசிக்க துவங்கினேன். வாசித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் மாதங்கள் கடந்ததுக்கப்புறம் எழுதலாம் அப்படின்றது தான்.
என்னுடைய முதல் சிறுகதை வந்து செம்மலரில் வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு சிறுகதை எழுதினேன். அந்த சிறுகதை வந்து எழுதிட்டு ரொம்ப ஆவலோட என்னோட இணையருக்கு அனுப்புனேன். எதுவுமே வரல. மறுபடியும் அவங்க கிட்ட வந்து படிச்சிட்டிங்களா அப்படின்னு, ஏதோ கதை போல வாசிக்கிறதுல இருப்போம் அப்படின்ட்டு மறுபடியும் வாசிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அந்த வாசிப்பு அது அது எனக்குள்ளே ஏற்படுத்தின அந்த மாற்றம். அதுக்கப்புறம் என்னுடைய முதல் சிறுகதை வந்து செம்மலரில் வந்தது. வெறும் கதையை வந்து படிச்சுட்டு போகிறது இல்லாமல் நம்மளுடைய அறம் கிளை தோழர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் கொடுத்த அந்த ஊக்கம், ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வியூலேருந்து பார்த்தது, அந்த கதையை பார்த்துட்டு அவங்கவுங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கிற போது இன்னும் எனக்குள்ள என்ன நான் கவனிக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து நான் மைனூட்டாக கவனிக்க ஆரம்பித்து எழுத ஆரம்பித்தேன். அப்படியான ஒரு என்னுடைய முதல் தொகுப்பு அது வெளியே வந்தது. அதுக்கான ஒரு பெரிய பாராட்டு அப்படின்றது வந்து ஒவ்வொரு நிமிஷமும் அந்த புத்தகத்துக்கான பாராட்டு நடக்கக்கூடிய ஒவ்வொரு மேடையிலையும் அது பயங்கரமான ஒரு நிகழ்ச்சி. அது எப்படின்னா, அப்பா கையால் வாங்கி சாப்பிடும்போது ஒரு ஆனந்தம் இருக்கும் இல்லையா, அது அம்மா கிட்ட பாராட்டு பெறும்போது ஒரு ஆனந்தம் இருக்கும் இல்லையா. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல தான் நான் வாசிக்க பழகுனேன், இந்த இடத்துல தான் நான் எழுத பழகுனேன். அப்படியான ஒரு இடத்துல இருந்து ஒரு பாராட்டு கிடைக்கிது அப்படின்னும் போது அது வார்த்தைகளால் வந்து சொல்ல முடியாத மாதிரியான ஒரு மகிழ்ச்சி. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நம்ம அகவெளியில் வந்து ஒரு புத்தகம் வந்து கொடுத்தோன்னே அந்த லாஸ்ட் டேட் வரைக்கும் நம்ம வந்து கடத்திட்டு அந்த லாஸ்ட் 1 வீக்கில் வந்து வாசிக்கிற நபர்கள் இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வாசிக்கும் போது அந்த கதையில் இருக்கக்கூடிய அந்த கரு ரீச் ஆகுமா அப்படின்னா வந்து கண்டிப்பாக இருக்காது. நான் பார்த்த நிறைய எழுத்தாளர்கள் வந்து ஒரு புத்தகத்தை எடுத்தோன்னே வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பண்ணுறாங்க, சூஸ் பண்ணி படிச்சுட்டு அது ஒருவேளை நல்லா இல்லை அப்படின்னா கூட இது நல்லா இல்லை அப்படின்னு வச்சுட்டு போகிறாங்க. ஆனால் ஒவ்வொரு புத்தகமும் நமக்கு வந்து சூஸ் பண்ணி கொடுத்து அதை வாசிக்க சொல்லும்போது அதை கடைசி நாள் வரைக்கும் நீடிக்காமல் நமக்கு கொடுத்த அந்த டேட்டில் இன்னும் சீக்கிரமாக கண்டினியூவாக அதை வாசிக்கும் போது அந்த எழுத்தாளர் சொல்லக்கூடிய அந்த முழு விஷயத்தையும் வந்து முழுமையாக உள்வாங்கி நம்மளால் வெளிக்கொண்டு வர முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை என்னுடைய ஒரு எனக்கும் சேர்த்து ஒரு ரிக்வெஸ்ட்டாக நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அடுத்தடுத்து என்னுடைய முதல் புத்தகத்துக்கே இவ்வளோ பெரிய விருது அப்படின்னும் போது எனக்குள்ளே இருக்கக்கூடிய பொறுப்பு அது இன்னும் நான் கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் எனக்கு அது அதிகமான ஒரு பயத்தையும் ஒரு பொறுப்புணர்வையும் கொடுத்துருக்கு. இன்னும் அடுத்தடுத்த கதைகளில் நான் அதை இன்னும் கவனமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய நாவல் வர்றதுக்கான முயற்சியும் செய்கிறேன் தோழர்.
இந்த மேடை வந்து ஒரு அறம் குழுவிலிருந்து எனக்கு கிடைச்சிருக்கு. நிச்சயமா உங்க எல்லாருக்குமான மேடையா இது அமையணும் அப்படின்ற என்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க தோழர்களில் எப்பொழுதுமே ஒரு புதுமையான சிந்தனையோடு செயல்படக்கூடியவர் தோழர் உமர். அவருடைய அந்த புதுமை விளையும் ஆற்றல் தான் அறம் கிளையும் கூட தமிழ்நாட்டின் ஒரு முன்னோடி கிளையாக, ஒரு புதுமை விளையும் கிளையாக அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இந்த நிகழ்வினுடைய தலைவர் umarfarook அவர்களுக்கும், பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற அறம் கிளையினுடைய தோழர்களுக்கும், நிகழ்வை அற்புதமாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற அறம் கிளையினுடைய நிர்வாகிகளுக்கும், எனக்கு முன்னால் விமர்சன போட்டியில் ஓராண்டு காலம் மிக அற்புதமான நூல்களை எல்லாம் வாசித்து அற்புதமான நூல்களை கட்டுரைகளாக மாற்றி பரிசு பெற்று சென்றிருக்கின்ற விருதாளர்களே, முதல் போட்டியிலேயே முதல் பந்திலே சிக்ஸர் அடித்து விருது பெற்றிருக்கின்ற தோழர் அராபத் அவர்களே, எல்லோரும் சொல்லிவிட்டு சென்றதைப் போல வைகை வெளியின் நாயகர்கள் இருவர். ஒருவர் கல்வி கூடங்களிலும் ஆய்வரங்குகளிலும் மட்டுமே மூடுண்டு கிடந்த தொல்லியல் அறிவை தமிழ் சமூகத்திற்காக வழங்கியவர் தோழர் அமர்நாத் அவர்கள். இன்னொருவர் ஒரு தொல்லியலின்
தள்ளி தள்ளி காத்து பட்டுச்சு. தள்ளி.
தொல்லியல் என்பதன் பின்னால் உள்ள அரசியலை மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்த்து ஒரு தொல்லியல் அறிவு எழுச்சியை உருவாக்கிய தோழர் சு. வெங்கடேசன் அவர்கள். அதே போல பெரிய பெரிய எழுத்துக்களை எல்லாம் ஒரு அரை நூற்றாண்டு காலமாக எழுதி கொண்டிருந்தாலும் சிறுவர் இலக்கியங்கள் மூலம் பேர் அடையாளம் பெற்றிருக்கின்ற எங்கள் அன்பு தோழர் உதயசங்கர் அவர்களே, ஒரு 14-15 ஆண்டுகளுக்கு முன்னால் பண்பாட்டு தளத்தில் எங்களுக்கெல்லாம் மாற்று உணவு என்ற அடிப்படையில் 2008ஆம் ஆண்டு மாட்டுக்கறி சமைத்து எங்களுக்கு வழங்கி உணவு புரட்சி செய்த தோழர் சைதை ஜெயா அவர்களே, என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற சென்னை சேர்ந்த ஆசிரியர் திருமதி பிந்துலட்சுமி அவர்களே, என் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற சென்னை உயர்நீதிமன்ற சிறப்பு வழக்கறிஞர் தோழர் பாலதண்டாயுதம் அவர்களே, சிறப்பாக இங்கே அற்புதமான ஒரு கலை நிகழ்ச்சி அரங்கேற்றிய கலைஞர்களே, அறம்கலை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உலகில் மிக சிறந்த செயல் எது என்று சொன்னால் நான் நினைப்பது பிறரை அங்கீகரிப்பது, பாராட்டுவது. எந்த பொருட்செலவும் இல்லாமல் மனித மனங்களை வெல்வதற்கான உபாயம் இது ரெண்டும். ஆனால் இது ரெண்டும் தான் எப்பொழுதுமே நம்மிடமிருந்து அரிதாக வெளியே வரக்கூடியது. அந்த வகையில் நாங்கள் ஒரு 10-15 ஆண்டுகளாக எழுதி கொண்டிருந்தாலும் கூட, இந்த நூலுக்கு நான் ஒரு 7-8 ஆண்டுகள் நான் உழைத்திருந்தாலும் கூட, அந்த நூலுக்கான ஒரு அங்கீகாரத்தை இந்த விருதின் மூலமாக எனக்கு வழங்கிய இந்த அமைப்பை நான் வணங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த விருதை நான் இரண்டு வகையில் நான் முக்கியமாக கருதுகின்றேன். ஒன்று, இந்த அமைப்பினுடைய முதல் விருது. இன்னும் பல ஆண்டுகள் பல நூல்களுக்கு அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். அந்த முதல் விருதை நான் பெற்றிருப்பது என்னளவில் பெரிய மகிழ்ச்சி அடையுது. இரண்டாவது, தமிழகத்தில் பல்வேறு அமைப்புகள், ஆய்வு அமைப்புகள் எல்லாம் பலவிதமான பெயர்களில் விருது வழங்குகிறார்கள். ஆனால் தொல்லியல் என்ற தலைப்பில் எனக்கு நான் அறிந்தவரை வழங்கப்படுகின்ற முதல் விருது அறம்கிளை வழங்குகின்ற தொல்லியல் விருது தான். பொதுவான ஆய்வு நூல்களுக்காக அந்த போட்டியில் தொல்லியல் நூல்களும் போய் சேர்ந்து கரை ஏற முடியாமல் கரையிலேயே மூழ்கினதெல்லாம் உண்டு. ஏன்னா பல துறைகளுக்கு அவங்க விருது கொடுக்கும் பொழுது அந்த துறை, அந்த முறை தொல்லியல் நூலை தேர்வு செய்வதா, இலக்கியத்தில் சிறந்த நூலை தேர்வு செய்வதா என்ற குழப்பத்தில் தொல்லியல் நூல்கள்லாம் கரை சேராது. அந்த வகையில் தொல்லியலுக்கு ஒரு எதிர்காலத்தை, தொல்லியல் சார்ந்த ஆய்வாளர்களுக்கான அங்கீகாரத்தை வழங்குவதில் இந்த விருது உண்மையாகவே தமிழ் சமூகத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கும் என்ற வகையில் நான் அதை பெருமிதமாக கருதுகின்றேன். நூல் சம்பந்தமான விழாக்களில் நான் ஒரு கவிதையை திரும்ப திரும்ப சொல்வது உண்டு. நான் அந்த ஒரு கவிதையை சொல்வது ஒரு மரபாக வைத்திருக்கிறேன். நம்மில் பலருக்கும் தெரியாது நம் முப்பாட்டனின் பெயர். நம்மில் பலருக்கும் தெரியாது நமது முப்பாட்டனின் பெயர். ஆனாலும் பெற்றுக்கொள்கிறோம் பிள்ளைகளை பேர் சொல்வதற்கென்று. ஆனாலும் பெற்றுக்கொள்கிறோம் பிள்ளைகளை பேர் சொல்வதற்கென்று. பேர் சொல்ல பெத்து போடுங்கள், பேர் சொல்ல பெத்து போடுங்கள் 2 3 2 3 புத்தகத்தை என்று நான் மேடை மேடைக்கு சொல்வதுண்டு. அந்த ரகசியத்தை சொல்லிவிடுகிறேன். முதல் முதலாக அந்த கவிதை எழுதியது 15 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் தான். இப்போதான் ஒரு கவிஞர் சொன்னார் என்றே நான் அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன் இந்த கவிதையை நான் அந்த இடத்துல நான் திரும்ப சொல்கிறேன்? இந்த கவிதையினுடைய பொருள் என்னவாக இருக்கு என்று சொன்னால், ஒரு வரலாற்றை நாம் தலைமுறை தலைமுறையாக கடத்த தவறுகிறோம்.
யாருக்காக குழந்தை, யாரையால் பெற்று யாருக்காக வாழ்ந்துகின்றோமோ அவங்களுக்கே நம்மளை தெரியல. வரலாற்றை கடத்துவதில் நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த இடைவெளியை நாம் நிரப்ப வேண்டும். நேற்றைய வரலாறு தெரியாது போனால் இன்று நடப்பது புரியாது போகும். இன்று நடப்பது புரியாது போனால் நாளை என்பது நம் வசம் இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு சமூகம் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயம். ஒன்று, வரலாற்று பிரக்ஞை வேண்டும். இரண்டு, வரலாற்று மீள் பார்வை வேண்டும். இந்த இரண்டையும் எந்த சமூகம் செய்ய தவறுகிறதோ அந்த சமூகம் காற்றாட்டில் அடித்து செல்லப்படும். நாம் வாழ்கின்ற காலம் மிக முக்கியமான காலம். கடந்த 10-15 ஆண்டுகளிலெல்லாம் தமிழ் சமூகத்தினுடைய வரலாறை வீழ்த்துவதற்கு எண்ணற்ற ஆய்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இப்படியான சூழலில் தமிழ் சமூகத்துக்கு எண்ணற்ற ஆவணம் இருக்கிறது. நம்ம கிராமப்புறத்தை சொல்ல போனால், நீங்கள் ஒரு நிலத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று சொன்னால் டாக்குமெண்ட் கேட்பாங்க, உங்களுடைய மூலப்பத்திரம் எங்கே என்று சொல்லி. அவ்வளவு மூலப்பத்திரங்கள் நம்ம கடையில் கிடக்கு. சார் சொல்ல போகிறார் அடுத்தவருடைய உரையில், இந்த மூலப்பத்திரங்களை எல்லாம் அழிப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆக அந்த வரலாற்றை அழிப்பது என்பது ஒன்று. இரண்டாவது, மனிதர்களை உதிரிகளாக சிதறடிப்பது என்று. இந்த இரண்டு ஆபத்து நம் முன்னால் இருக்கிறது. இந்த ஆபத்தை எதிர்கொள்வதற்கான அத்தனை வளங்களும் தமிழ் சூழலில் இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் மூன்று கட்டங்களாக அறிஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, இந்த ஆவணங்களை எல்லாம் மூலப்பத்திரங்களை எல்லாம் திரட்டுவது. இரண்டாவது, அவற்றையெல்லாம் ஆவணப்படுத்துவது. மூன்று, இந்த திரட்டியவற்றையும் ஆவணப்படுத்தியவற்றையும் அடிப்படையாக வைத்து வரலாற்றை மறுவாசிப்பு செய்து புதிய வரலாறுகளை உருவாக்குவது. இந்த மூன்றின் அடிப்படையில் எழுதப்பட்ட நூல்தான் என்னுடைய வைகை வெளி தொல்லியல் கற்காலம் முதல் கட்டுமான காலம். அந்த நூல் வெளிவருவதற்கு கீழடி ஆய்வும் அது கிடைத்த தரவுகளும் என்னை தூண்டுதலாக அமைந்தது. அதுதான் இருந்துச்சு என்று சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இந்த வைகை வெளி ஆய்வை பற்றி செய்கின்ற பொழுது அமர்நாத் அவர்கள் பேட்டியில் கொடுத்திருந்தார். நான் 2014-15 அவங்களை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இதுவரை எத்தனையோ ஆய்வுகள் நடந்திருக்கிறது. ஆனால் ஒரு நகரத்தை கண்டறிவது என்கின்ற ஒரு குறிக்கோளை வைத்து நிகழ்த்தப்பட்ட ஆய்வு அந்த கீழடி ஆய்வு. அதனால்தான் நான் கற்காலம் முதல் கட்டுமான காலம் வரை என்ற நூலுக்கு தலைப்பு வைத்தேன். அது கீழடி ஆய்வோடு அந்த நூல் முடியும். இன்னும் அது தொடர்ச்சியாக செய்ய வேண்டி இருக்கிறது. இந்திய சமூகத்தில் மூன்று கட்டமாக நகரமயம் நிகழ்ந்திருக்கிறது. ஒன்று, சிந்து சமவெளி நாகரிகம். ரெண்டாவது, அது கங்கை சமவெளி நாகரிகம். மூன்றாவது, 10ஆம் நூற்றாண்டில் சோழ பேரரசு காலத்தில் உருவான நாகரிகம். அந்த இரண்டாம் கட்ட நாகரிகம் தமிழகத்தில் இல்லை என்று சொல்லிக்கிருந்த அந்த சூழலில் கீழடிதான் இரண்டாம் கட்ட நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள் என்பதை உலகுக்கு அறிவித்தது. அந்த தொடர்ச்சியை தான் என்னுடைய நூலில் நான் செய்திருக்கிறேன். ஒரு சமூகம் எப்படி ஒரு பழைய கற்காலத்திலிருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாறி ஒரு நாகரிக நகர சமூகத்தை அடைந்தது என்கின்ற ஒரு வரலாற்று வளர்ச்சியை பேச வேண்டும் என்பதை என்னுடைய நூலுடைய மையமான நோக்கம். அதைத்தான் இந்த நூல் செய்திருக்கிறேன். தொல்லியல் தரவுகளை எடுத்துக்கொண்டு அதில் மானுடவியல், நாட்டுப்புறவியல், வரலாறு, இலக்கியம் இவற்றையெல்லாம் உரசி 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 அந்த நூல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் நினைக்கிறாங்க வேளிர் என்கின்ற ஒரு வரலாற்று வளர்ச்சியில் மன்னர்களுக்கு முந்தைய ஒரு கட்டம் ஒன்று இருக்குது. அந்த வேளிர்களிலிருந்து தான் மன்னர்கள் உருவாகியிருக்கிறார்கள். அந்த வேளிர்கள் கூட வடக்கே இருந்து வந்தவர்கள் என்பதான ஒரு கருத்து நிலவுகின்ற பொழுது நான் இந்த நூலை நான் பழைய கற்காலத்தில் ஆரம்பித்து எப்படி ஒரு அரசு உருவாக்கம் நிகழ்வதற்கான அடிப்படை கூறுகள் இந்த வைகை வெளியில், வைகை தோன்றிய இடத்திலிருந்து வைகை கடலில் கலக்கின்ற இந்த நீண்ட வெளியில் ஆற்றங்கரை மட்டுமல்லாமல் அதன் புறப்பகுதிகளையும் சேர்த்து ஆய்வுக்கு உட்படுத்தி இங்கே இந்த வேலி உருவாக்கத்திற்கான அடிப்படை என்னவாக இருந்திருக்கிறது, பெருங்கற்காலத்தில் எப்படியெல்லாம் ஒரு அடர்த்தியான மக்கள் இங்கே வாழ்ந்திருக்கிறார்கள், இனக்குழு மக்களுடைய தொடர்ச்சியாக வேலிகள் எப்படி உருவாகிறார்கள், வேளிர்கள் எப்படி ஒரு அரச உருவாக்கத்திற்கான அடிப்படையாக திகழ்ந்தார்கள். அவங்க அமர்நாத் சார் அவங்க செஞ்ச அந்த இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், முதல் மூன்று கட்டம் அவங்க ஒன்றிய அரசு செய்தது. அந்த ஆய்வுகளில் கிடைத்த ரெண்டு பேர் முக்கியமான பேர், ஒன்று ஒளியன், இன்னொன்று துவரன். அந்த இரண்டு பேருமே வேளிர்கள் என்பதற்கான இங்கே ஆட்சியில் நிகழ்ந்தார்கள் என்பதற்கு மிக முக்கியமானது. அதுபோல புலிமான் கோம்பையில் கிடைத்த அந்த கல்வெட்டும் இப்படியான ஆய்வுகளை செய்கின்ற பொழுது எல்லாமே வடக்கே இருந்து வந்தார்கள் என்பதாக இல்லாமல் சங்க இலக்கியம் சொல்வது போல இங்கே இருக்கக்கூடிய வணிகர்கள் வடக்கே சென்றார்கள். வடக்கே எதுவரை சென்றார்கள்? நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் தக்காணப்படம் வரைக்கும் என்று சொல்லி. இல்லை இல்லை, அவர்கள் இமயமலை வரை சென்றிருக்கிறார்கள். அப்படியான ஒரு நீண்ட பாரம்பரியத்தை எழுதி பார்க்க வேண்டும், அதை ஆவணப்படுத்த வேண்டும் என்கின்ற விளைவுதான் இந்த நூல். என்னுடைய முயற்சியினுடைய ஒரு சிறு துகள் இது. அந்த துகளுக்கு இங்கே விருது கொடுத்து அதுக்கு அங்கீகாரம் செய்த அறம்கிளை தோழர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
NamTamilmedia சேனலை Subscribe பண்ணுங்கள்.